சனாதனதர்மம் mahabharatham. விதுரனின் வார்த்தைகளை கேட்ட பிறகும் தன் மகன்களின் மரணம் குறித்த துயரத்தால் பீடிக்கப்பட்ட திருதராஷ்டிரன் உணர்விழந்தவனாக கீழே தரையில் விழுந்தான். அவனது நண்பர்களும் வியாசரும் விதுரன் மற்றும் சஞ்சயன் ஆகியோரும் நலன் விரும்பிகள் பிறரும் வாயில் காப்போரும் அவனது நம்பிக்கையை பெற்றோரும் அவன் விழுந்த நிலையைக் கண்டு அவனது உடலில் குளிர்ந்த நீரை தெளித்து பனை ஓலைகளால் விசிறிவிட்டு தங்கள் கரங்களால் அவனை மெல்ல தடவினர். அந்த நிலையிலேயே நீண்ட நேரம் கிடந்த திருதராஷ்டிரரை அவர்கள் தேற்றினர். நீண்ட நேரத்திற்கு பிறகு உணர்வுகள் மீண்டவனான அந்த மன்னன் தன் மகன்களின் மரணம் குறித்த துயரில் மூழ்கி நீண்ட நேரம் அழுது கொண்டிருந்தான். பிறகு அவன், மனிதநேயத்திற்கு ஐயோ, மனித உடலுக்கு ஐயோ, மனிதத்தன்மையாலேயே இவ்வாழ்வு அடிக்கடி துயரங்களை அனுபவிக்கிறது. ஐயோ, மகன்கள், செல்வங்கள், சொந்தங்கள் மற்றும் உறவினர்களின் இழப்பால் ஒருவன் அனுபவிப்பது நஞ்சையோ நெருப்பையோ போன்ற பெரும் துயரமாகும். துயரம் அங்கங்களை எரிக்கிறது. அதனால் நமது ஞானமும் அழிகிறது. அந்த துயரத்தில் மூழ்கும் ஒருவனுக்கு மரணமே சிறந்ததாகும். தீய பேரால் நான் அடைந்திருக்கும் துயரமும் அவ்வாறானதே. உயிரை விடுவதை விட வேறு எந்த வகையிலும் அது முடிவு பெறாது என நான் காண்கிறேன். எனவே பிராமணர்களில் சிறந்தவரே, இந்த நாளே நான் என் உயிருக்கு முடிவு கட்டப் போகிறேன் என்றான் திருதராஷ்டிரன். உயிரான்மா கொண்டவரும் பிரம்மத்தை அறிந்த மனிதர்கள் அனைவரிலும் முதன்மையானவருமான தன் தந்தையான வியாசரிடம் இவ்வார்த்தைகளை சொன்ன திருதராஷ்டிரன் துயரில் மூழ்கியவனாக மயக்கமடைந்தான். அம்மன்னன் தன் துன்பங்களை நினைத்து பார்த்து பேச்சற்றவன் ஆனான். இவ்வார்த்தைகளை கேட்ட பலமிக்க வியாசர் பிள்ளைகளின் மரணத்தினால் உண்டான துயரத்தில் பீடிக்கப்பட்டிருந்த தன் மகனிடம் இவ்வாறு பின்வருமாறு கூறினார். வியாசர் திருதராஷ்டிரரிடம் கூறினார், ஓ வலிமைமிக்க கரங்களை கொண்ட திருதராஷ்டிரா, நான் சொல்வதை கேள். நீ கல்விமானும் பெரும் நுண்ணறிவு கொண்டவனும் கடமைகளை புரிந்து கொள்வதில் திறன் கொண்டவனும் ஆவாய். அறிய வேண்டியது அனைத்தையும் நீ ஏற்கனவே அறிந்திருக்கிறாய். மரணமடைய விதிக்கப்பட்ட அனைத்து பொருட்களின் நிலையாமையை நீ அறிவாய் என்பதில் ஐயமில்லை. உயிரினங்களுடன் கூடிய இந்த ஜீவலோகம் நிலையற்றது. இவ்வுலகமே நிலையானதில்லை. உயிரானது நிச்சயம் மரணத்தினால்தான் முடிவுக்கு வரும் என்னும்போது நீ ஏன் துயரப்படுகிறாய்?
காலத்தால் கொண்டு வரப்பட்டு ஒன்று திரண்ட உண்மைகள் உன் கண்களுக்கு முன்பாக உன் மகனையே இந்த பகைமைக்கு காரணம் ஆக்கின. கௌரவர்களின் அழிவு தவிர்க்கப்பட முடியாதது. உயர்ந்த முடிவை அடைந்திருக்கும் அவ்வீரர்களை குறித்து நீ ஏன் வருந்துகிறாய்? உயிரான்ம விதுரன் அனைத்தையும் அறிவான். தன் வலிமை முழுவதையும் பயன்படுத்தி அவன் அமைதியை கொண்டு வர முயன்றான். ஒருவன் அழிவில்லாமைக்காக போராடினாலும் விதியால் வகுக்கப்பட்ட பாதையை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்பது என் கருத்தாகும். தேவர்களால் தீர்மானிக்கப்பட்ட பாதை என்னால் நேரடியாக கேட்கப்பட்டது. உன் மன அமைதிக்காக அதை நான் உனக்கு சொல்கிறேன். ஒரு காலத்தில் நான் எக்களைப்புமின்றி வெகு வேகமாக இந்திரனின் சபையை அடைந்தேன். அங்கே சொர்க்கவாசிகள் அனைவரும் ஒன்றாக கூடியிருப்பதைக் கண்டேன். அங்கே நாரதரின் தலைமையில் தெய்வீக முனிவர்கள் அனைவரும் இருந்தார்கள். அங்கே உடல் வடிவத்துடன் கூடிய பூமாதேவியையும் கண்டேன். ஒரு குறிப்பிட்ட காரியத்தின் நிறைவுக்காகவே அவள் தேவர்களிடம் வந்திருக்கிறாள். தேவர்களை அணுகிய பூமாதேவி, அருளப்பட்டவர்களே, நீங்கள் எனக்காக செய்ய வேண்டியது அனைத்தையும் பிரம்மனின் வசிப்பிடத்தில் வைத்து நீங்கள் ஏற்கனவே உறுதி கூறினீர்கள். அது விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றாள். உலகங்கள் அனைத்தாலும் துதிக்கப்படுபவனான விஷ்ணு அவளது வார்த்தைகளைக் கேட்டு அந்த தெய்வீக சபைக்கு மத்தியில் சிரித்து கொண்டே, துரியோதனன் என்ற பெயரில் அறியப்படுபவனான திருதராஷ்டிர மகன்களில் மூத்தவன் உன் காரியத்தை நிறைவேற்றுவான். அம்மன்னனின் மூலமே உனது நோக்கம் நிறைவேறும். குருஷேத்திரத்தில் மன்னர்கள் பலர் அவனுக்காக ஒன்று கூடுவார்கள். தாக்கவல்ல அவர்கள் கடும் ஆயுதங்கள் என்னும் கருவிகள் மூலம் ஒருவரை ஒருவர் கொல்ல செய்வார்கள். ஓ தேவி, அப்போதைய போரில் உன் சுமை குறைக்கப்படும். ஓ அழகியே, வேகமாக உன் இருப்பிடத்திற்கு சென்று உயிரினங்களை சுமப்பதை தொடர்வாயாக என்றான். இப்போது ஓ திருதராஷ்டிரா, காந்தாரியின் கருவறையில் பிறந்தவனான உன் மகன் துரியோதனன் அண்ட அழிவை உண்டாக்கும் நோக்குடன் உதித்த கலியின் ஒரு பகுதியாவான் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பழி உணர்ச்சி, அமைதியின்மை, பெரும் கோபம் ஆகியவற்றை கொண்டவனாகவும் நிறைவடைய கடினமானவனாகவும் அவன் இருந்தான். விதியின் ஆதிக்கத்தால் அவனது சகோதரர்களும் அவனைப் போலவே மாறினார்கள். சகுனி அவனது தாய்மாமாவாகவும் கர்ணன் அவனது பெரும் நண்பனாகவும் ஆனார்கள். அந்த அழிவு வேலைக்கு துணை புரியவே பல்வேறு மன்னர்கள் பூமியில் பிறந்தார்கள். மன்னன் எவ்வழியோ குடிமக்களும் அவ்வழியே. மன்னன் நேர்மையானவனாக இருந்தால் அவனது ஆட்சி பகுதியில் நேர்மையற்றவர்களும் நேர்மையானவர்களாக ஆவார்கள்.
பணியாளர்கள் தங்கள் தலைவர்களின் தகுதிகள் மற்றும் குறைகளால் பாதிப்பை அடைகிறார்கள் என்பதில் ஐயமில்லை. பணியாட்கள் தங்கள் தலைவர்களின் குணங்களையே அடைகிறார்கள். ஓ மன்னா, உன் மகன்கள் ஒரு தீய மன்னனை அடைந்து அழிவை அடைந்தார்கள். அவர்களுக்காக வருந்தாதே, துயருற காரணம் ஏதுமில்லை. வியாசர் திருதராஷ்டிரரிடம் கூறினார், ஓ பாரதா, இதுவரை நடந்தவற்றில் பாண்டவர்கள் சிறு தவறையும் செய்யவில்லை. உன் மகன்கள் அனைவரும் தீய ஆன்மாக்களை கொண்டோராக இருந்தார்கள். அவர்களே உலகத்திற்கு இந்த அழிவை செய்தனர். நீ அருளப்பட்டிருப்பாயாக. ராஜசூய வேள்வியின் போது யுதிஷ்டிரன் சபையில் நாரதர், பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒருவரோடு ஒருவர் மோதி அழிவை சந்திப்பார்கள். ஓ குந்தியின் மகனே, நீ செய்ய வேண்டியதை செய்வாயாக என்றார். நாரதரின் வார்த்தைகளைக் கேட்டு பாண்டவர்கள் துயரால் நிறைந்தார்கள். இவ்வாறே நான் தேவர்களின் அழிவில்லாத ரகசியத்தை உனக்கு சொல்லிவிட்டேன். தேவர்களால் விதிக்கப்பட்ட அத்தனையும் நடந்தது என்பதால் இது உன் துயரத்தை அழித்து உன் உயிர் மூச்சில் அன்பை மீட்டெடுத்து பாண்டவர்களிடம் பாசம் கொள்ள செய்யும். இவை அனைத்தும் சில காலத்திற்கு முன்பே நான் அறிந்தேன். வேள்விகளில் முதன்மையான ராஜசூயத்தின் போது நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரனிடம் நான் இதை பேசவும் செய்தேன். நான் அவனிடம் கமுக்கமாக இவை அனைத்தையும் சொன்னபோது அந்த தர்மனின் மகன் கௌரவர்களுடனான அமைதியை பாதுகாக்க தன்னாலான சிறந்த முயற்சியை செய்தான். எனினும் தேவர்களால் விதிக்கப்பட்ட அது சக்தி வாய்ந்ததாக இருந்தது. எவ்வாறாயினும் ஓ மன்னா, அசையும் மற்றும் அசையாத உயிரினங்கள் யமனின் செயலை கலங்கடிக்க வல்லவை அல்ல. ஓ பாரதா, நீ அறத்தில் அர்ப்பணிப்பு கொண்டவனும் மேன்மையான நுண்ணறிவை கொண்டவனும் ஆவாய். அனைத்து உயிரினங்களுக்கும் எது வழி எது வழியில்லை என்பதையும் நீ அறிவாய். மன்னன் யுதிஷ்டிரன் நீ துயரால் எரிவதையும் அடிக்கடி உன் உணர்வுகளை இழப்பதையும் அறிந்தால் தன் உயிரையே விட்டுவிடுவான். அவன் எப்போதும் கருணை உள்ளவனாகவும் ஞானம் கொண்டவனாகவும் இருக்கிறான். இழிந்த உயிரினங்கள் அனைத்திடமும் கூட அவன் தன் அன்பை விரிவடைய செய்கிறான். யுதிஷ்டிரன் உன்னிடம் கருணையோடு இருக்கிறான். என் ஆணையின் பேரிலும் தவிர்க்க முடியாத விதியை அறிந்தும் பாண்டவர்களிடம் அன்பு கொண்டு உன் உயிரை தாங்கிக் கொள்வாயாக. இவ்வாறு நீ வாழ்ந்தால் உன் புகழ் உலகமெங்கும் பரவும். அனைத்து கடமைகளின் அறிவை அடைந்து பல வருடங்களின் தவத்தகுதியை நீ அடைவாய். ஓ மன்னா, உன் மகன்களின் மரணத்தால் உன் இதயத்தில் எழுந்திருக்கும் இந்த துயரமென்னும் சுடர்மிக்க நெருப்பானது ஞானமென்னும் நீரால் எப்போதும் அணைக்கப்பட வேண்டும் என்றார் வியாசர்.
அளவில்லாத ஆன்ம ஞானம் கொண்டவரான வியாசரின் இந்த வார்த்தைகளை கேட்டு அவற்றை குறித்து சிறிது நேரம் சிந்தித்த திருதராஷ்டிரன், ஓ தந்தையே, நான் துயரெனும் பெரும் கனத்தால் அதிகமாக பீடிக்கப்பட்டிருக்கிறேன். என் புலனுணர்வுகள் என்னை அடிக்கடி கைவிடுகின்றன. என்னால் என்னையே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனினும் தேவர்களால் விதிக்கப்பட்டதை குறித்த உமது வார்த்தைகளை கேட்டதால் என் உயிர் மூச்சை விட நினைக்காமலும் துயரில் ஈடுபடாமலும் வாழ்வேன் என்றான். சத்தியவதியின் மகனான வியாசர் திருதராஷ்டிரரின் இவ்வார்த்தைகளை கேட்டு அங்கேயே அப்போதே மறைந்து போனார். இந்திரன் பிராமணனுக்கு கூறிய அறிவுரைகள். இல்லற கடமைகளை செய்யாமல் பிச்சையேற்று வாழும் வாழ்க்கை முறையை கைக்கொண்டு சில பிராமண இளைஞர்கள் வீட்டை விட்டு வெளியேறி தவ வாழ்வில் ஈடுபட்டார்கள். அவர்களிடம் பறவை வடிவில் வந்த இந்திரன் கூறிய அறிவுரைகள். இந்திரன் கூறினான், நான்கு கால்களை கொண்ட உயிரினங்களில் பசுவே முதன்மையானது. உலோகங்களில் தங்கம் முதன்மையானது. வார்த்தைகளில் மந்திரங்கள் முதன்மையானவை. இரு கால் கொண்ட உயிரினங்களில் பிராமணர்கள் முதன்மையானவர்கள். ஒரு பிராமணனின் வாழ்வில் பிறப்பு தொடங்கி அதற்கடுத்து வரும் காலம் மற்றும் இறப்பு ஆகியவற்றுக்கு தொடர்புடையன மற்றும் சுடலையில் செய்ய வேண்டியது வரை உள்ள சடங்குகள் அனைத்தையும் இந்த மந்திரங்கள் முறைப்படுத்துகின்றன. இந்த வேத சடங்குகளே அவனது சொர்க்கமும் பாதையும் முதன்மையான வேள்வியும் ஆகும். எவன் இவ்வுலகில் தன் ஆன்மாவை ஒரு குறிப்பிட்ட வகை தேவனாக உறுதியாக கருதுகிறானோ அவன் அந்த குறிப்பிட்ட தேவனின் இயல்பின்படியே முரணற்ற வெற்றியை அடைகிறான். அரை மாதங்களால் அளக்கப்படும் பருவ காலங்கள் சூரியன், சந்திரன் அல்லது நட்சத்திரங்களுக்கு வழிகாட்டுகின்றன. உத்தராயண காலத்தில் முதல் 6 மாதம் வரும் வளர்பிறைகளின் போது இறப்பவர்கள் சூரியலோகத்தை அடைகிறார்கள். அங்கே தேவ பதவி கிடைக்கிறது. தட்சிணாயன காலத்தில் வரும் தேய்பிறைகளின் போது இறப்பவர்கள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். அங்கே பித்ருலோகத்தில் சில ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு மீண்டும் மனிதர்களாக பிறக்கிறார்கள். சம்சார பந்தத்தை தாண்டுபவர்கள் பற்றிலிருந்து விடுபட்டவர்களுக்கு அவர்கள் எந்த காலத்தில் இறந்தாலும் அவர்கள் பிரம்மலோகத்திற்கு இணையான நட்சத்திர லோகங்களுக்கு செல்வார்கள். பரமாத்மா பதவி என்று இதை அழைக்கிறார்கள். ஒளிவீசி திளைக்கும் ரிஷி நிலை. இல்லற வாழ்க்கை மூலமாகவே இந்த 3 நிலைகளையும் அடைய முடியும். இல்லறத்தை துறப்பவர்களால் நிர்வாணம் என்ற நிலையை மட்டுமே அடைய முடியும். வெற்றியடையும் நிலையை சார்ந்திருக்கும் இந்த மூவகை வெற்றிகளை அனைத்து உயிரினங்களும் விரும்புகின்றன. மிக மேன்மையானதும் புனிதமானதுமான இல்லறம் வெற்றியை அறுவடை செய்யும் களம் என்று அழைக்கப்படுகிறது.
நிந்திக்கத்தக்க செயல்பாட்டை கொண்ட மனிதர்கள் எப்பாதையில் செல்கிறார்கள்? சிறுமதியை கொண்ட அவர்கள் செல்வத்தை இழந்து பாவத்தை ஈட்டுகிறார்கள். அந்த சிறுமதி கொண்டோர் தேவர்களின் அழிவில்லாத பாதைகளையும் முனிவர்களின் பாதைகளையும் பிரம்ம பாதைகளையும் கைவிட்டு வாழ்வதால் அவர்கள் ஸ்ருதிகளில் அங்கீகரிக்கப்படாத பாதைகளையே அடைகிறார்கள். வேள்வி செய்பவனே, நீ மதிப்புமிக்க பொருட்களை கொடையாக அளித்து வேள்வியை செய்வாயாக. மகன்கள், விலங்குகள் மற்றும் விலங்குகளால் கிடைக்கப்பெறும் மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன் என்றொரு விதி மந்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. விதித்த விதியின்படி வாழ்வதே தபசிகளின் உயர்ந்த தவம் என்று சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் கொடைகளின் வடிவில் அதுபோன்ற வேள்விகளையும் அதுபோன்ற நோன்புகளையும் செய்ய வேண்டும். தேவர்களை வழிபடுவது, வேதங்களை கற்பது, பித்திருக்களை நிறைவு கொள்ள செய்வது, ஆசானிடம் மரியாதையுடன் தொண்டாற்றுவது என்ற இந்த அழிவில்லாத கடமைகளை முறையாக செய்வதே தவங்களில் கடுமையானதாக அழைக்கப்படுகிறது. இவ்வளவு கடுமையான தவங்களை செய்தே தேவர்கள் உயர்ந்த மகிமையையும் சக்தியையும் அடைந்தார்கள். எனவே இல்லறத்தின் கடமைகளுடைய கனத்த சுமையை சுமக்கும்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றான் இந்திரன். இந்திரன் கூறினான், தவங்களே அனைத்திலும் முதன்மையானவை. அவையே அனைத்து உயிர்களுக்கும் வேர் போன்றவை என்பதில் ஐயமில்லை. எனினும் எதை சார்ந்து அனைத்தும் இருக்கிறதோ அந்த இல்லற வாழ்வை நோற்று அந்த தவம் செய்யப்பட வேண்டும். காலையும் மாலையும் உறவினர்களுக்கு முறையாக உணவளித்து அந்த விருந்தில் எஞ்சியதை உண்போர் அடைவதற்கு மிக கடினமான உயர்ந்த கதியை அடைகிறார்கள். விருந்தினர்கள், தேவர்கள், முனிவர்கள் மற்றும் உறவினர்களின் பசியாற்றிய பிறகு உண்பவர்களே, நான் முன்னர் சொன்னதைப் போல விருந்தில் எஞ்சியவற்றை உண்பவர்கள் விகசாசிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். விருந்தினர் என்பது பிச்சையேற்று படிக்கும் பிரம்மச்சாரிகள், புனித யாத்திரைக்கு செல்லும் யாத்திரிகர்கள் போன்றவர்களை குறிக்கும். எனவே தங்கள் கடமைகளை முறையாக நோற்பவர்களும் அற்புத நோன்புகளை பயின்று உண்மை நிறைந்த பேச்சுடன் இருப்பவர்களும் தங்கள் நம்பிக்கையில் அதிக பலமடைந்தவர்களாக இவ்வுலகில் பெரும் மரியாதைக்கு உரியவர்கள் என்ற நிலையை அடைகிறார்கள். அடைவதற்கு அரிதான சாதனைகளை செய்யும் அவர்கள் செருக்கிலிருந்து விடுபட்டு சொர்க்கத்தை அடைந்து இந்திரலோகத்தில் முடிவில்லாத காலம் வாழ்கிறார்கள் என்றான் இந்திரன். நன்மையானவையும் நீதி நிறைந்தவையுமான இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த பிராமண தவசிகள் கடமைகளை புறக்கணிக்கும் துறவில் ஏதும் இல்லை என்று சொல்லி தங்கள் துறவரத்தை கைவிட்டு இல்லற வாழ்வில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள்.
நகுலன் யுதிஷ்டிரரிடம் கூறிய அறிவுரைகள். நீதியுடன் தன்னால் அடையப்பட்ட செல்வத்தை வேதங்களை நன்கறிந்த பிராமணர்களுக்கு தானமளிப்பவனே தன் ஆன்மாவை கட்டுப்படுத்திய உண்மையான துறவியாக கருதப்படுகிறான். எனினும் பெரும் இன்பத்தின் ஊற்றை இல்லற வாழ்வு முறையை அலட்சியம் செய்பவன் தன்னையே துறக்கும் சந்நியாசம் என்று அழைக்கப்படும் அடுத்த வாழ்வு முறைக்கு குதித்து இருளின் தன்மையிலான தமோகுணத்திலான துறவையே கைக்கொள்கிறான். எவன் வீடற்றவனாக இருக்கிறானோ, எவன் இவ்வுலகத்தில் பிச்சை எடுப்பவனாக தெரிகிறானோ, எவன் தன் உறைவிடத்தை மரத்தடியில் கொண்டுள்ளானோ, எவன் எண்ணங்களை வெளியிடாமல் அமைதி காக்கும் பேசா நோன்பை நோக்கிறானோ, எவன் தன் புலன்களின் செயல்பாடுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறானோ, அவனே பிச்சையெடுத்து வாழும் துறவு வாழ்வை நோக்கும் ஒரு துறவியாவான். எந்த பிராமணர் கோபம் மற்றும் இன்பம் ஆகியவற்றையும் குறிப்பாக வஞ்சனையையும் அலட்சியம் செய்து எப்போதும் தன் நேரத்தை வேத கல்வியில் ஈடுபடுத்திக் கொள்கிறானோ அவனே பிச்சாட நோன்பை நோக்கும் ஒரு துறவியாவான். ஒரு காலத்தில் 4 வாழ்வு முறைகளும் தராசில் எடை காண நிறுத்தி பார்க்கப்பட்டன. தராசின் ஒரு பக்கத்தில் இல்லற வாழ்வை வைத்தபோது அதை சரியாக நிறுத்த மறுபக்கத்தில் மற்ற 3 வாழ்வு முறைகளான பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் இந்த மூன்றையும் வைக்க வேண்டியிருந்தது என்று ஞானியர் சொல்கிறார்கள். நகுலன் யுதிஷ்டிரரிடம் கூறிய அறிவுரைகள். சொர்க்கமும் இன்பமும் இல்லறத்தில் மட்டுமே இருக்கிறது என்பதை கண்டதால் இல்லறமே பெரும் முனிவர்களுக்கும் உலக வழிகளை அறிந்த மனிதர்கள் அனைவரின் புகலிடமாக இருப்பவர்களும் நோக்கும் வழியாகிறது. எனவே இந்த இல்லற வாழ்வு முறையில் வாழ்ந்து அதையே தன் கடமையாக எண்ணி பலனின் மீது கொண்ட விருப்பம் அனைத்தையும் எவன் கைவிடுகிறானோ அவனே உண்மையான துறவியாவான். இல்லற கடமைகளை நிறைவு செய்யாமல் இல்லறத்தையும் சுற்றத்தையும் கைவிட்டு மூட புத்தியுடன் காட்டுக்கு செல்லும் மனிதன் துறவியாக மாட்டான். மேலும் போலியாக அறப்போர்வைக்குள் இருக்கும் ஒருவன் காட்டில் வாழ்ந்தாலும் தன் ஆசைகளை மறக்க முடியாமல் தன் கழுத்தை சுற்றி இரக்கமற்றவனான யமனின் பயங்கர தலையால் கட்டப்படுகிறான். பகட்டால் செய்யப்படும் செயல்கள் பலனை விளைவிப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. மறுபுறம் துறவண்ணத்துடன் செய்யப்படும் அந்த செயல்கள் அபரிவிதமான பலன்களை கொண்டு வருகிறது. அமைதி, தற்கட்டுப்பாடு, மனோ உறுதி, உண்மை, தூய்மை, எளிமை, வேள்விகள், விடாமுயற்சி, நீதி ஆகியவையே எப்போதும் முனிவர்களால் நல்லறங்களாக கருதப்படுகின்றன.
இல்லறத்தில் பித்துருக்கள், தேவர்கள் மற்றும் விருந்தினர்களுக்காகவே செயல்கள் செய்யப்படுகின்றன. இந்த வாழ்வு முறையில் மட்டுமே மூவகை குறிக்கோள்களும் அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றும் அடையப்படுகின்றன. அனைத்து செயல்களையும் கட்டுப்பாடில்லாமல் செய்யும் வாழ்வு முறையை கடுமையாக பின்பற்றும் இல்லறத்தில் வாழும் ஒரு துறவி இம்மையிலோ மறுமையிலோ அழிவை சந்திப்பதில்லை. அனைத்து உயிரினங்களின் பாவமற்ற தலைவனான பரமாத்மா உயிரினங்கள் அபரிவிதமான கொடைகளுடன் கூடிய வேள்விகளால் தன்னை துதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அவற்றை உண்டாக்கினான். தூய்மையாக இருக்கும் மரங்கள், செடி கொடிகள், விலங்குகள் ஆகியனவையும் தெளிந்த நெய்யும் வேள்வியின் உட்பொருளாகவே உண்டாக்கப்பட்டன. இல்லறம் நோற்பவன் தடைகள் நிறைந்த வேள்விகளை செய்ய வேண்டும். இதன் காரணமாகவே அவ்வாழ்வு முறை மிகவும் கடினமானதும் அடைவதற்கு அரியதுமாகும். எனவே செல்வம், தானியம் மற்றும் விலங்குகளை கொண்டவர்களும் இல்லறம் நோற்பவர்களுமான மனிதர்கள் வேள்விகளை செய்யவில்லை என்றால் அழிவில்லாத பாவத்தையே ஈட்டுவார்கள். வேள்வி என்பது ஒரு சுழற்சி. தேவர்கள் முறையாக மழையை பொழிவிக்கிறார்கள். அதனால் பயிர்கள் வளர்ந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உணவு கிடைக்கிறது. அந்த உணவை மீண்டும் தேவர்களுக்கு படைப்பது வேள்வி. முனிவர்களில் சிலர் வேத கல்வியையே வேள்வியாக கருதுகிறார்கள். சிலர் தங்கள் மனங்களில் செய்யும் தியானத்தையே பெரும் வேள்வியாக கருதுகிறார்கள். குவிந்த மனநிலையை கொண்ட இந்த பாதையில் நடப்பதன் விளைவால் பிரம்மனுக்கு இணையான நிலையை அடையும் இதுபோன்ற மறுபிறப்பாள மனிதனின் தோழமையை தேவர்களே நாடுகிறார்கள். இல்லறம் நோக்கும் ஒரு மன்னன் தன் செல்வத்தை ராஜசூயம், அஸ்வமேதம் மற்றும் பிற வகை வேள்விகளை தவிர்த்து வேறு வழியில் தனது செல்வத்தை துறப்பதை ஒருபோதும் நான் கண்டதில்லை. வேள்வி செய்யாமல் நாட்டையும் செல்வத்தையும் துறந்து துறவியாக கூடாது. தேவர்களின் தலைவனான இந்திரனைப் போல பிராமணர்களால் புகழப்படும் பிற வேள்விகளை செய்வீராக. எவனுடைய அலட்சியத்தின் விளைவாக கள்வர்களால் குடிமக்கள் கொள்ளையடிக்கப்படுகிறார்களோ, தன்னை ஆட்சி செய்ய அழைப்போருக்கு எவன் பாதுகாப்பை வழங்கவில்லையோ அந்த மன்னன் கலியின் வடிவமானவன் என்று சொல்லப்படுகிறான். நல்ல அரசனின் ஆட்சி சத்தியயுக ஆட்சி என்றும் தீய அரசனின் ஆட்சி கலியுக ஆட்சி என்றும் அழைக்கப்படுகிறது.
குதிரைகள், பசுக்கள், பெண் பணியாட்கள், இலைகளால் அலங்கரிக்கப்பட்ட யானைகள், கிராமங்கள், ஊர்கள், களங்கள், வீடுகள் ஆகியவற்றை பிராமணர்களுக்கு கொடுக்காமலும் உறவினர்களிடம் நட்புணர்வு இல்லாமலும் நாம் காட்டுக்கு சென்றோமானால் நாமும் அரச வகையை சேர்ந்த கலிகளே ஆவோம். பாதுகாப்பை வழங்காத, ஈகை பயிலாத அரச வகையினர் பாவத்தையே இழைக்கிறார்கள். மறுமையில் அவர்களுக்கு துயரமே அல்லாமல் அருள் கிடைப்பதில்லை. பெரும் வேள்விகளையும் இறந்து போன உமது மூதாதையருக்கான சடங்குகளையும் செய்யாமல், புனித நீர்நிலைகளில் நீராடாமல் காட்டில் திரியும் வாழ்வை நீர் கைக்கொண்டால் திரளிலிருந்து பிரியும் சிறு மேகமானது காற்றால் அலைக்கழிக்கப்படுவதைப் போல நீரும் அழிவையே அடைவீர். இம்மையிலும் மறுமையிலும் அறம் வழுவி வீழ்ந்து பிசாசகங்களின் வகையில் நீர் பிறப்பை எடுக்க வேண்டியிருக்கும். வெறுமனே இல்லறத்தை கைவிட்டு காட்டில் வசிப்பதால் மட்டும் அல்ல, அக மற்றும் புறப்பற்றுகள் அனைத்தையும் கைவிடும் மனிதனே உண்மையான துறவியாகிறான். பிராமண, சத்திரிய, வைசிய வர்ணத்தார்கள் தங்கள் இல்லற கடமைகளை முறையாக செய்து முடித்த பிறகு வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாச வாழ்வை மேற்கொள்ளலாம். அவ்வாறு சந்நியாச வாழ்வை வாழும் ஒருவர் எந்த வர்ணத்தை சேர்ந்தவரானாலும் பிராமணர் என்றே கருதப்பட வேண்டும். எந்த தடங்கலும் இல்லாத இந்த விதிமுறைகளை நோற்று வாழும் ஒரு பிராமணன் இம்மையிலோ மறுமையிலோ வீழ்வதில்லை. ஓ பாரதரே, புறப்பொருட்கள் அனைத்தையும் கைவிடுவதால் மட்டுமே ஒருவன் வெற்றியை அடைந்து விடுவதில்லை. அகப்பற்றுகளை கைவிட்டாலும் கூட வெற்றியை அடைவது ஐயத்திற்கு இடமானதே. மனத்தின் அகத்தில் ஆசைகளை கொண்டு புறப்பொருட்களை கைவிடுபவனின் அறத்தகுதியும் மகிழ்ச்சியும் நமது எதிரிகளுடைய பங்காக இருக்கட்டும். மறுபுறம் அகப்பற்றையும் கைவிட்டு பூமியை ஆள்பவனுடைய அறத்தகுதியும் மகிழ்ச்சியும் நமது நண்பர்களின் பங்காக இருக்கட்டும். மம, எனது என்ற ஈரெழுத்துக்களை கொண்ட வார்த்தையானது மிருத்துவாகும். அதே வேளையில் அதன் எதிர் சொல்லான நமம, எனதில்லை என்ற மூன்று எழுத்துக்களை கொண்ட வார்த்தையானது அழிவில்லாத பிரம்மமாகும். பிரம்மமும் மிருத்யுவும் கண்ணுக்கு புலனாகாத வகையில் அனைத்து ஆன்மாவுக்குள்ளும் நுழைந்து அனைத்து உயிரினங்களையும் செயல்பட வைக்கின்றன என்பதில் ஐயமில்லை. தன்னலத்தால் விளையும் அனைத்தும் மரணத்தையே உண்டாக்கும்.
பிரம்மமும் மிருத்யுவும் கலந்த இதுவே ஆன்மா என்று அழைக்கப்படுமானால் இது அழிவடையக்கூடியது இல்லை. இவ்வாறு எனில் உடல்களை அழிப்பதால் ஒருவன் கொலை குற்றத்திற்கு ஆளாக மாட்டான். மறுபுறம் ஒருவனின் ஆன்மாவும் உடலும் ஒன்றாக பிறந்தோ இறந்தோ போகின்றன என்றால் உடல் அழியும் போது ஆன்மாவும் அழிவை அடைகிறது. அவ்வாறெனில் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படும் சடங்குகள் மற்றும் செயல்களும் பலனற்றவையாகிவிடும். எனவே நுண்ணறிவு கொண்ட ஒரு மனிதன் ஆன்மாவின் அழியாத்தன்மை குறித்த ஐயங்கள் அனைத்தையும் விலக்கிவிட்டு பழங்காலத்தில் பெரியோர்களால் நடத்தப்பட்ட பாதையையே பின்பற்ற வேண்டும். அசையும் மற்றும் அசையாத உயிரினங்களுடன் கூடிய மொத்த பூமியையும் அடைந்த ஒரு மனிதன் பூமியை அனுபவிக்காமல் போவான் என்றால் அவனது வாழ்வு நிச்சயம் பயனற்றதே. காட்டு கனிகளையும் கிழங்குகளையும் உண்டு காட்டில் வாழ்வதாலும் உலகப் பொருட்களின் மீது கொண்ட பற்றை விடாத ஒரு மனிதனை பொறுத்தவரை, ஓ மன்னா, அவன் மிருத்துவின் கோர பற்களுக்கிடையில் வாழ்பவனே ஆவான். மிருத்யு என்றால் மரணம். ஓ பாரதரே, உயிரினங்கள் அனைத்தின் இதயங்களும் அவற்றின் வெளித்தோற்றங்களும் உமது சொந்த வெளிப்பாடுகளே அன்றி வேறில்லை என்பதை காண்பீராக. அனைத்து உயிரையும் தங்களைப் போலவே காண்பவர்கள் அழிவின் பேரச்சத்திலிருந்து விடுபடுகிறார்கள். ஒரே ஆன்மாவை அனைத்து உலகங்களாகவும் உயிர்களாகவும் ஆகியிருக்கிறது என்பதை காண்பவனே ஞானி. திரௌபதி யுதிஷ்டிரருக்கு கூறிய அறிவுரைகள். ஓர் அலியால் செல்வத்தை அனுபவிக்க முடியாது. ஓர் அலியால் பிள்ளைகளை பெற முடியாது. தண்டிக்கும் கோலில்லாத தண்டமில்லாத சத்திரியன் ஒருவனால் ஒருபோதும் ஒளிர முடியாது. தண்டிக்கும் கோலில்லாத சத்திரியன் ஒருவனால் ஒருபோதும் பூமியை அனுபவிக்க முடியாது. தண்டிக்கும் கோலில்லாத மன்னன் ஒருவனின் குடிமக்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியை அடைய முடியாது. தீயவர்களை தண்டிக்காத மன்னன் அலிக்கு சமமானவன் ஆவான். ஓ மன்னர்களில் சிறந்தவரே, அனைத்து உயிரினங்களிடமும் நட்பு, ஈகை, வேதக்கல்வி, தவங்கள் ஆகிய இவை ஒரு பிராமணனின் கடமைகளே அன்றி ஒரு மன்னனுக்குரியவை அல்ல. தீயோரை தடுப்பது, நேர்மையானவர்களை பாதுகாப்பது, போரிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காமல் இருப்பது ஆகிய இவையே மன்னர்களுக்குரிய கடமைகளாகும். மன்னிக்கும் தன்மையும் கோபமும் கொடுப்பதும் எடுப்பதும் பயங்கரமும் அச்சமற்ற தன்மையும் தண்டனையும் வெகுமதியும் எவனிடம் இருக்கிறதோ அவனே கடமைகளை அறிந்தவன் என்று சொல்லப்படுகிறது.
மூவகை பலங்களை கொண்டிருந்தும் அவை தலைவனை சார்ந்த பலம், நல்ல ஆலோசனைகளை சார்ந்த பலம், மனிதர்கள் கொண்ட விடாமுயற்சி மற்றும் துணிவை சார்ந்த பலம் ஆகியன ஆகும். துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன், கிருபர் ஆகியோரால் பாதுகாக்கப்பட்டதுமான எதிரியின் படையானது உம்மால் வீழ்த்தப்பட்டு கொல்லப்பட்டது. இதன் காரணமாகவே நான் உம்மை இந்த பூமியை அனுபவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓ பலமிக்கவரே, மக்கள் தொகை அதிகம் கொண்ட மாவட்டங்கள் நிறைந்ததும் ஜம்பு என்று அழைக்கப்படுவதுமான பகுதியை முன்னர் நீர் வலிமையுடன் அடக்கி ஆண்டீர். மகாமேருவுக்கு மேற்கில் அமைந்திருப்பதும் ஜம்பு தீவிற்கு இணையானதுமான கிரௌஞ்ச தீபம் என்ற பகுதியையும் நீர் வலிமையுடன் அடக்கி ஆண்டீர். மகாமேருவின் கிழக்கில் இருப்பதும் கிரௌஞ்ச தீபத்திற்கு இணையானதுமான சாகத் என்ற தீவும் உம்மால் வலிமையுடன் அடக்கி ஆளப்பட்டது. மகாமேருவுக்கு வடக்கில் இருப்பதும் சாகத் தீவுக்கு இணையானதுமான பத்ராஸ்வம் என்ற பகுதியையும் நீர் அடக்கி ஆண்டீர். பல ஊர்கள் அமைந்த தீவுகளும் பெரும் கடலில் உள்ள தீவுகளும் உம்மால் அடக்கி ஆளப்பட்டது. பாரத துணைக்கண்டமும் பெரும் கடலிலிருந்த இலங்கை, மாலத்தீவு போன்ற பல தீவுகளும் சேர்ந்ததுதான் பாரத தேசம். இவைகள் அனைத்தையும் ஆள்பவரே சக்கரவர்த்தி. அஸ்வமேதம் என்ற யாகத்தின் மூலம் அனைத்து நாடுகளையும் தங்கள் கட்டுக்குள் கொண்டு வருபவரே சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுவார்.